சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு பொதுமக்கள், அரசியல் கட்சியினர், திரை பிரபலங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சென்னை பெரம்பூரில் வெட்டி கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு காலையில் அயனாவரத்தில் உள்ள அவரது வீட்டில் குடும்பத்தினர், உறவினர்கள் அஞ்சலி செலுத்தினர். அதைத் தொடர்ந்து அயனாவரத்திலிருந்து ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு பெரம்பூர் மாநகராட்சி பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டிருக்கும் அவரது உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், Congress எம்பி சசிகாந்த் செந்தில், அமமுக கொள்கை பரப்பு செயலாளர் சி ஆர் சரஸ்வதி, சென்னை முன்னாள் மேயர் கராத்தே தியாகராஜன், மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி, திரைப்பட இயக்குநர்கள் பா.ரஞ்சித், வெற்றிமாறன் உள்ளிட்டோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர்.
கருத்தியல் ரீதியான விமர்சனங்களை செய்வார், அரசியல் விமர்சனங்களை செய்வார். ஆனால் தனிநபர் விமர்சனங்களை ஒருபோதும் அவர் முன்வைத்ததில்லை. அதுதான் அவருடைய பண்பாட்டுக்கு, அவருடைய மாண்புக்கு சிறந்த சான்று. ஆகவேதான் இன்றைக்கு கட்சி சார்பற்ற முறையிலே எல்லா தரப்பினரும் இங்கே ஓடி வந்து கண்ணீர் சிந்தக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். எனவே அவருடைய இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாதது. அவருடைய இடத்தில் இருந்து அந்த பணிகளை முன்னெடுப்பதற்கு தகுதி படைத்தவர்கள் யார் என்ற கேள்வி நம் முன்னால் எழுகிறது.
இளைஞர்களை ஒருங்கிணைச்சு எல்லாரையும் படிக்க வச்சு ஒரு நல்வழிப்படுத்தின ஒரு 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 பெரிய ஆளுமை. இந்த இழப்பு வந்து எல்லாருக்குமே ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். பல்வேறு துறைகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்களும் அஞ்சலி செலுத்தி வருவதால் பெரம்பூர் மாநகராட்சி பள்ளி வளாகத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.